ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம வந்து முந்திரி தேங்காய் சட்னி தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் மூணே பொருள் தான். இந்த சட்னி செஞ்சால் சூப்பராக இருக்கும். நீங்கள் எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். அதுக்கு என்னென்ன தேவைன்னா, இங்கே பாருங்கள், தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த பின்னாடி இந்த ஓடெல்லாம் வந்து எடுத்துடணும். முந்திரி பருப்பு, பச்சை மிளகா. இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தேங்காய் சேர்த்துக்கலாம், முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம், இதுக்கு நாலே பச்சை மிளகா, சட்னிக்கு தேவையான கல்லுப்பு. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் நம்ம போட்டுடலாம். இப்போ பாருங்கள், தாளிப்பு கரண்டி வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், டேஸ்டான தேங்காய் முந்திரி சட்னி அரைச்சாச்சு. இது வந்து இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.